தற்போது நம்முடன் இணைப்பில் வந்து கோலாகல சீனிவாசன் அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். இப்போ பாஜக சார்பில் 7 வேட்பாளர்கள் பட்டியல் வந்து முதற்கட்டமா அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை பத்தியான உங்களுடைய கருத்து என்ன சார்?
பாஜக சார்பில் 9ன்னு நினைக்கிறேன், 9 பேர் கொண்ட வேட்பாளர் பட்டியல் நான் நினைக்கிறேன். அதில் ரொம்ப முக்கியமான ஹைலைட்டு தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன் நிற்பது, அதே போல் கோவையில் அண்ணாமலை அவர்கள் நிற்பது, நீலகிரி தொகுதியில் மீண்டும் எல்முருகன் அவர்கள் களம் காண்பது, இதெல்லாம் ரொம்ப ஒரு முக்கியமான ஹைலைட்டு. இதில் வந்து கோயம்புத்தூர்ல அண்ணாமலை போட்டியிடுவாரா இல்லையா இப்படி பலவிதமான பேச்சு போய்கொண்டு இருந்த நிலையில அது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதனால அண்ணாமலையே நேரடியாக களம் காண்பது அப்படிங்கிறது பிஜேபி கேடர்ஸ் மத்தியில மிகப்பெரிய உற்சாகத்தை தரும். இன்னொன்று அந்த களத்திலேயே ஒரு ஆச்சரியம் இருக்கு. என்ன அப்படின்னா, அண்ணாமலையை எதிர்த்து அதிமுக சார்பில் சிங்கை ராமச்சந்திரன்கிறவர் போட்டியிட போகிறார். இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு சிமிலாரிட்டி இருக்கு. என்னன்னா, அண்ணாமலை வந்து அவர் IIM Lucknow graduate, Singai Ramachandran IIM Ahmedabad graduate. So ரெண்டு IIM graduates அதில் களம் காண போகிறார்கள். அந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான ஒரு சுச்சுவேஷன் அங்கே இருக்கு. அதே போல நீலகிரியில வந்து இன்றைக்கு மத்திய அமைச்சராக இருக்கிற எல்முருகனும் முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசாவும் களம் காண போகிறார்கள். அந்த மாதிரி அதே போல தென் சென்னையில தமிழிசை சவுந்தரராஜன் ரொம்ப நம்பிக்கையோட களம் இறங்கியிருக்கிறார். ஒரு டயத்துல தென் சென்னையில தனிச்சு நின்று இல கணேசன் வந்து 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றார். இந்த தடவை ஒரு வலுவான கூட்டணியை பிஜேபி கட்டமைத்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி, அதாவது வட தமிழகத்துல ஓரளவு செல்வாக்கு பெற்றிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அந்த கூட்டணியில இருக்கு. அதனால தென் சென்னையில அதிக வாக்குகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்னொன்று, தென் சென்னையில பெருவாரியான இந்த பிராமண சமூகத்தினருடைய வாக்குகள் இருக்கு. அந்த அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அத்தனை பேருமே மிஸ் பண்ணாமல் கரெக்டா எல்லாருமே ஆஜராகி ஒழுங்கா வாக்களித்தால் அநேகமா தமிழிசை சவுந்தரராஜன் ஜெயிப்பதற்கே கூட வாய்ப்பு உண்டு.
சார், இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா திமுக அதிமுகவுடன் 3 தொகுதிகள் வந்து பாஜக நேரடியா போட்டியிடுவதா அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை பத்தியான உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்ல, அவங்க ஏற்கனவே இது ஒரு மூன்றாவது, அதாவது ஏடிஎம்கேக்கு டிஎம்கேக்கு மாற்றாகத்தான் இவங்களே களமிறங்குறாங்க. இது தமிழ்நாடு முழுக்கவுமே ஏதோ ஒரு விதத்துல இந்த இரண்டு கழகங்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் கூட்டணியாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. தமிழ்நாடு முழுக்கவுமே அதோடைய ஃபைட் அப்படித்தான் இருக்கு, பிஜேபியுடைய ஃபைட்.
கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி சார்.